சட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். உலகினுடைய மிகப்பெரிய முஸ்லிம் நாடு இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவினுடைய ஜகார்த்தா பகுதியிலே ஒரு குண்டு வெடிப்பொன்று ஒரு பள்ளி வாயிலுக்குள் இடம்பெற்றிருக்கிறது. அது குறிப்பாக ஐம்பத்து ஏழுக்கும் மேற்பட்டவர்களை படுகாயமடைய செய்திருக்கிறது. தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். ஜகார்த்தாவில் இருக்கக்கூடிய ஒரு அரச பாடசாலை வளாகத்தில் இருந்த ஒரு பள்ளிவாசல், அந்த பாடசாலை மாணவர்களுக்கான என்று சொல்லப்படுகிறது. அதிலே இடம்பெற்ற ஒரு வெடிகுண்டு தாக்குதல் அல்லது வெடிப்புச் சம்பவத்திலே குறைந்தது ஐம்பத்து ஏழு பேர் நேற்றைய தினம் இது இடம்பெற்றிருக்கிறது, பாதிப்படைந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஜும்மா வேளையில் இந்த சம்பவம் பதிவாகிறது. இதனைத் தொடர்ந்து இப்போது பதினேழு வயதுடைய ஒருவர் சந்தேக நபராக இப்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக நியூசிலாந்தில் இரண்டாயிரத்து பத்தொன்பதிலே கிரைஸ்ட் சர்ச்சிலே நடாத்தப்பட்ட தாக்குதலுக்கு பழி தீர்க்கும் சம்பவமாக இது இடம்பெற்றிருக்கலாம் என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. எழுதப்பட்ட சில வாசகங்களும் சில துப்பாக்கிகளும் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் அது விளையாட்டு துப்பாக்கிகள் என்று தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக பதினேழு வயதுடைய குறித்த சிறுவன் மாணவனும் அதே பாடசாலையில் கற்றவரா அல்லது வெளியிலிருந்து வருகை தந்தவரா என்பது தொடர்பில் எந்த விதமான தகவல்களும் வெளியிடப்படவில்லை. என்ற போதிலும் ஒரு மாணவர் சர்வதேச செய்திகளுக்கு தெரிவித்திருக்கிறார், தன்னுடைய வகுப்பைச் சேர்ந்தவராக இருக்கலாம் என்று எண்ணுவதாக அவருடைய கருத்துக்களிலிருந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. அதே நேரம் இன்னும் ஒரு விடயத்தை உங்களை குறிப்பிட்டாக வேண்டும். இந்த சம்பவம் தொடர்பில் இப்போது மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பிரதேசம் முடக்கப்பட்டு அல்லது முற்றிலும் சுற்றி வளைக்கப்பட்டு தேடுதல் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்த பிராந்தியத்தினுடைய போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்தோனேஷியா உங்களுக்கு தெரியும், உலகத்தினுடைய மிகப்பெரிய முஸ்லிம் நாடு. அதனை தாண்டி பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடு. இன்னுமொரு விடத்தினையும் குறிப்பிட வேண்டும். சில சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன, குறித்த இளைஞரினுடைய பின்னணியை தேடி பார்த்த போது அல்லது அந்த மாணவன் சிறுவனினுடைய பின்னணியை தேடி பார்த்த போது தீவிர வலதுசாரி கருத்துக்களை உடையவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. தீவிர வலதுசாரி கருத்துக்களை உடையவர்கள் என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? ஒன்று, மேற்குலக பக்கச்சார்பானவர்களாக இருக்க வேண்டும், அல்லது இந்த இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகளோடு அவர்களுடைய எண்ணங்களோடு சித்தாந்தங்களோடு சேர்ந்து போகின்ற ஒரு விதமான மக்களாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மையான விடயம் அல்லவா? ஆகவே அந்த கருத்துக்களை உடையவர்கள் இப்படிப்பட்ட கொடூரமான சம்பவங்களை நடாத்துவது என்பது சிறு பிராயத்திலிருந்தே அவர்கள் உள்ளால் ஏற்படுத்திக் கொள்ளப்படுகிறது என்பதனைத்தான் இது காட்டுகிறது. சிறுவர்களுக்கு என்ன தேவை, எது தேவையற்றது என்பதனை பெற்றோர்கள் சரிவர புரிந்து கொள்ளாமையும் இதற்கு ஒரு காரணம்தான். ஏனென்றால் அவர்கள் மனதிலே விதைக்கப்படுகின்ற மிக முக்கியமான பரவலான எண்ணங்கள் அவர்களை சில போது குற்றவாளிகளாக மாற்று மாற்றன. அதில் மிக முக்கியமான விடயத்தை இங்கு பார்த்தாக வேண்டும். உங்களுக்கு தெரியும், சில சரியாக ஒரு வருடத்திற்கு முன்பு கனடாவிலே குடியுரிமை பெற்றிருந்த ஒரு குடும்பம், சிங்கள சகோதரர்கள், சகோதர மொழி பேசக்கூடியவர்கள், அவர்களுடைய குடும்பத்திற்கு நேர்ந்த கதை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் இல்லையா? ஒரு சிறுவன் தன்னுடைய தொழில் அல்லது தன்னுடைய மாணவர் விசாவினுடைய அனுமதி முற்றிலும் நீக்கப்படுகிறது என்று தெரிந்தவுடன் அல்லது ஒரு சில செய்திகள் அப்படி, மறுபுறத்திலே அவர் மீது அவர் விளையாட்டுகளில் ஈடுபட்டமை காரணமாக பணம் தீர்கிறது என்று தெரிந்தமையினால் தன்னுடைய இருப்பை பேணிக் கொள்வதற்கு பல இடங்களிலே தன்னை பாதுகாத்த குடும்பத்தை இல்லாதொழித்திருந்தார். சிறு பிள்ளைகள் உள்ளிட்ட பெண்கள், அந்த குடும்பத்தினுடைய மேல்மாடியில் இருந்தவர்கள் அத்தனை பேரையும் கொலை செய்திருந்தார். சிறுவர்களுக்கு எதை கற்பித்துக் கொடுக்க வேண்டும், எதை காட்டக்கூடாது என்பது ஒன்று இருக்கிறது. அவர்களை அதிகளவு மன அழுத்தத்தில் விட்டுவிடுவது அவ்வளவு உகந்ததும் அல்ல. யாராக இருந்தாலும் சிறுவர்கள் மீது அன்பு காட்டுங்கள் என்பது எங்களுடைய நபிகளார் எங்களுக்கு சொன்ன விடயம் அல்லவா? ஆகவே அது ஒரு விடயமாக நமக்கு கூறப்பட்டாலும் சிறுவர்களினுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டுத்தனமான அந்த சம்பவங்கள் அல்லது காலப்பகுதிகள் பெற்றோர்களினால் அரவணைக்கப்படாத விடத்து அது இப்படியான விபரீதங்களை தானே உருவாக்கும். அது சமூகத்திலே பாருங்கள், வெடிப்பொருட்களை அவர் பாடசாலைக்குள் எடுத்து வந்து ஒரு குரோத எண்ணத்தை அவருக்குள் ஏற்படுத்திக் கொள்வதற்கு ஏதோ ஒரு காரணம் பின்புலமாக இருந்திருக்கும் இல்லையா? அவர் பார்த்த, அவர் பழகிய சூழலிலே அவருக்கு ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்க வேண்டும். அல்லது குடும்பத்திலே அவர்கள் அதிகளவு பேசிக்கொள்கின்ற மொழி பிரயோகங்கள் அவரை தாக்குதலுக்கு உட்படுத்துவதற்கு தூண்டியிருக்கும். இப்படி பல விடயங்களை கூறலாம். விசாரணைகளின் பின்னர் தான் அவைகள் அனைத்தும் தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம் அங்கே என்ன நடக்கப் போகிறது என்பது தொடர்பில். ஆனால் இந்தோனேஷிய அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், இதனை முழுமையாக விசாரித்து தகவல்கள் வெளியிடப்படும் வரை இதனை ஒரு தீவிரவாத தாக்குதலாக கருத வேண்டாம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்பதனையும் இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் அன்பான நேயர்கள்.